ஒன்னும் செய்யாதடி. சொல்லி ரசிப்பேன் உன் காதலை, சொல்லி ரசிப்பேன், சிரிப்பேன் அலி சிரிப்பு எனும் கவன் கண்களை பார்த்தால் அள்ளி கொடுப்பேன், காதலை கண்ணி கொடுப்பேன். உடலிலும் உயிரிலும் நான் இருப்பேன், உயிரிலும் மூச்சிலும் நான் உன் காதலிலும் நான் கலந்திருப்பேன். என்னை ஒன்னும் செய்யாதடி. என்னை ஒன்னும் செய்யாதடி, என்னை ஒன்னும் செய்யாதடி.
நம்மளோட மெடிக்கல் காலேஜை கட்டி இருபது வருஷம் ஆனதுனால நம்ம இப்போ நிறைய ஷோ நடத்திட்டு வரோம். அதில் இப்போ நடக்கிறது தான் ஃபேஷன் ஷோ. இதில் லாஸ்ட் கண்டஸ்டண்டா வர போறவங்க தான் மிஸ் நீலா. பத்தி ஷார்ட்டா சொல்லணும்னா இந்த நிலாக்கே அழகு சேர்க்கறதுனா இவங்க தான். நிலா, மேடைக்கு வாங்க. முன்னுக்கு அந்த பிஜிஎம் போடுங்க.
படைத்தான் இறைவன் உனையே, மலைத்தான் உடனே அவனே. அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் தந்தது என் விழி சென்றது. விடிய விடிய மடியில் கிடக்கும் பொன்வினை உன்மேனி வீசட்டும் என்மேனி. இறை மீதில் வந்து கலந்திடு, விரல் பட மெல்ல கனிந்திடு. உடல் மட்டும் இங்கு கிடக்குது, உடல் வந்து நீயும் உயிர் கொடு. என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன். மொழியில்லாமல் மொழியில்லாமல்.
உங்களோட ட்ரெஸ் வெரி வெரி சூப்பரா இருக்கு. எனக்கே கண்ணு படுற அளவுக்கு இருக்கு. Thank you. நீங்க போலாம். இந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல ட்ரெடிஷ்னலாகவும் ஒயிட் அண்ட் ஒயிட் காம்போல வந்த அந்த அந்த பெண் யாருன்னா miss Sreenila. Thank you, thank you. என்னங்க கிளாப் பண்ண மாட்டீங்களா? நூறு பேருக்கு நடுவுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. ஒரு பலத்த கைதட்டல் கொடுங்க.
நன்றி நன்றி. இந்த இந்த பரிசை வாங்குறதுல எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். யார் அது?
பூனைக்கு மணிய கட்ட புலியா வந்துட்டா, யானைக்கு கருப்ப போல ஒருத்தன் சிக்கிட்டான்.
தெரியாம தொட்டுட்டேன். இப்படிதான் ஏமாத்திக்கிட்டு இருக்காத. ம், தெரியும் நீ ஒரு பொறுக்கி தானே. என்ன ரொம்ப தான் ஓவரா போறீங்க? அப்படிதானே போவேன். ஏண்டா என்ன நீ ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுவ, நான் அதை லூசுமா என்ன பண்ணுமா கேட்குறேன். ஏன் உன் ஃப்ரெண்ட் இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்களா கேட்குறேன். என் ஃப்ரெண்டுன்னு சொல்லவே இல்லையே. நான் வேணும்னே தொட்டிருக்கேன். தொட்டேன்னு சொல்லவே இல்லையே. நான் தொட்டேன், கேஷ் கொடுக்கலான்னு தொட்டேன், அது தப்பி தவறி வேற இடத்துல பட்டுச்சு. சரிங்க சரிங்க, மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க, தெரியாம பண்ணிட்டேன். சரியான பஜாரியா இருப்ப போயாட்டுக்கு. சாரி கேட்டல, போயா போயா. இது டிஃப்ரெண்டான கேரக்டரு. கேர்ள்னா இந்த அளவுக்கு தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒன்றும் இல்லடி, இன்னைக்கு உன் பர்த்டே தானே? என்னடா ஏதாச்சும் மொபைல் வாங்கிட்டு வந்துருக்கியா? ஏய், அது இல்லடி. நீ எனக்கு கார் தானே வாங்கிட்டு வந்திருக்க? ஏ அதுவும் இல்லடி. என்ன டைமண்ட் நெக்லஸ்? அதெல்லாம் வாங்கலாம், பட் அது வாங்கணும்னா அம்மாட்ட கேஷ் என் பேங்க் கார்டு வீட்டில் இருக்கு. வீட்டில் போய் எடுத்துட்டு வரத்துக்கே டைம் ஆயிடும். அதெல்லாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். இன்னைக்கு கோயிலுக்கு போகலாம். இல்லை ஐயோ, அந்த கோயிலுக்கு போனால் என்ன கிடைக்கும்? பூவு பொட்டு. ஷோ, கொஞ்சம் ஏதாச்சும் காசுலாம் வாங்கிட்டு வரால. எப்பயும் போய் அது போன வருஷம் பர்த்டேக்கு எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்? ம், என்ன வாங்கிட்டு வந்தேன் ஞாபகம் இருக்குல்ல? டைமண்ட் நெக்லஸ். அந்த மாதிரி எனக்கு டைமண்ட் நெக்லஸ் வாங்கி வந்துட்டியோன்னு நினச்சேன். சரி நீ போ. நீ என்ன இப்படி பேசுற? பரவாயில்ல, பார்த்துக்கிறேன். இந்த பர்த்டே கொஞ்சம் ஏதாச்சும் வாங்கிட்டு வருவோம்னு நினச்சேன், எதுவுமே வாங்கிட்டு வரல. ஓ, முத ரகுக்கு அந்த ஏகே காட்டனோட என்ன ஓனர் ரத்தினவேல் பாண்டியன் பொண்ணு சுவைதாவுக்கு தான் பேசணும் முத. நான் ஆசைப்பட்டதெல்லாம் ஒரு பெரிய மில்லியனர் பொண்ணு, அதுவும் இழுத்து கை நிறைய நகை தான் போட்டிருக்கணும். நம்ம என் ரேஞ்சுக்கு அவங்க தான் சரியானவங்க. ம், அதை விட்டுட்டு இந்த வத்தலோ கொட்டலோ அதெல்லாம் பார்க்கவே கூடாதுடா. லோ கிளாஸ் எல்லாம் பார்க்கவே கூடாது.
போடுங்கம்மா.
இருங்க, ஏதாச்சும் போடணுமா? கை காலம் நல்லா தானே இருக்கு, உழைச்சி செஞ்சா உங்க உடம்புல ஒட்டாதான்?
எப்படி பேசுறீங்க? எனக்கெல்லாம் யாருமா வேலை கொடுப்பா?
வச்சுருக்கீங்க.
அண்ணு, அதுவும் ஒரு மாதம் தான் படித்தேன். செஞ்சு தச்சு போடுங்கம்மா.
தள்ளி போயா.
மாதிரி பாருமா.
இந்த மாதிரி அப்பாலாம் எனக்கெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ.
மண்டையில ஏதாச்சும் இருக்கா இல்ல வீட்லயே கழட்டி வச்சுட்டு வந்துட்டியா? என்னது அக்காவா? ஏய் என்னடி இதெல்லாம்? உன்னால கொடுக்க முடிஞ்சா குடு, கொடுக்க முடியலன்னா மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாத. நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன். இதெல்லாம் என் அக்கா சொல்றதுக்கு அருவருப்பா இருக்குக்கா. ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காத, நான் உறைஞ்சிருவேன். நான் என்னதான் சொல்லியிருக்கேன், என்னை கை நீட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் அடுத்தது என்ன பண்ணும்னு எனக்கும் தெரியாதுன்னு. எப்படியாச்சும் போடி. உங்களுக்கு என்ன வேணும்?
பசிக்குதுமா, சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சுமா. பிள்ளைங்கெல்லாம் துரத்தி விட்டாங்க.
இந்த பையில என்னோட என்னோட காலேஜ் சாப்பாடு இருக்கு, எடுத்துக்கோங்க.
ஆ, உனக்கு
ஒரு நாள் சாப்பிடாம இருக்கிறதுல என்னையா வந்துட போகுது? நான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு பையா. நீங்க தான் ஒரு வாரம் சாப்பிடல. ம் நீங்கெல்லாம் சா நீங்க சாப்பிடாம இருக்கிறதுலாம் கவலையா இருக்கியா? நான் டெய்லி வெள்ளிக்கிழமை நான் டெய்லி உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
நல்லா இருக்கணும்மா.
அந்த பையிலேயே ஒரு நூறு லீ பணம் வச்சிருக்கேன், அதை நீங்க ஏதாச்சும் செலவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
நன்றிம்மா, நீ நல்லா இருமா.
என்னடி நீ இப்படி பண்ற? தங்கச்சிக்கும் சம்மந்தமே இல்லை. அக்கா என்னதுன்னா ராட்சசி, தங்கச்சி என்னதுன்னா தேவதை. என்ன என்னைய ஃபாலோ பண்ணிட்டு வரானா? ஏய் வாடி, சீக்கிரமா கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலாம். உனக்கு கட்டிக்க போற மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்? என்னடி இப்படி கேட்குற? சரி நான் சொல்றேன் பாரு. எனக்கு கட்டிக்க போற மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்னா, சொத்து பத்து இருக்கோ இல்லையோ, நல்ல மனசு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவரோட ஹைட் வந்து என்னோட வந்து நூற்றி எண்பத்தி ஆறு, அவருக்கு வந்து இரநூ அவர் வந்து நூற்றி தொண்ணூத்தொம்போதில் ஹைட் இருக்கணும். அவர் ஹைட்டு. அவர் வெயிட் வந்து ஒரு ஒரு ஃபார்ட்டி டூ. ஏன்னா நான் என்னோட வெயிட்டும் ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி டூ இருக்கணும். அவர் ஏஜ் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் இருக்கணும். என் ஏஜும் டுவெண்ட்டி சிக்ஸு இருக்கணும். என் ஏஜ் டுவெண்ட்டி சிக்ஸ், அவர் ஏஜ் டுவெண்ட்டி சிக்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் பிறந்த டேட் வந்து எயிட் அக்டோபர் டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. அந்த டேட்டில் அப்புறம் பிறந்திருக்கணும். நான் பிறந்த கிழமையும் ஒரே நாள், பிறந்த நேரமும் ஒரே நேரம். நம்மளை அப்படியே உடிச்சு வச்ச மாதிரி சொல்கிறா.